மிகச்சிறந்தவர்கள். அகதிகள் முன்னேற்றத்திற்காகவும் மேலும் யார் யார் ஆஸ்திரேலியாவுக்கு போக வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ, அதாவது புகலிடம் பெற வருபவர்களையும் வரவேற்று அவர்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அவைகளை அத்தனையும் செய்யக்கூடிய ஒரு பெரிய மாமனிதர். இவர் 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். மெல்போர்னில், ஆஸ்திரேலியாவில் உள்ள மெல்போர்னில் ஆகும். இவர் பள்ளி நூல்கள், பல்கலைக்கழகங்களில் மிக சிறந்த பட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள். மெல்போர்ன் தமிழ்ச்சங்கத்தின் தலைவராக தற்பொழுதும் பணியாற்றி வருகின்றார்கள். இவர்களுக்கு உலக அளவில் பல இடங்களில் பல பட்டங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. தொல்காப்பியர் விருது, மகாகாந்தி விருது, ஞானதீப விருது, தமிழ்ச்செம்மல் விருது என்று பல விருதுகளை பெற்ற இந்த மிகச்சிறந்த தொல்காப்பியத்தில் தோய்ந்த இந்த திருமகனுக்கு இந்த தொல்காப்பிய விருதாக அளிக்கப்படுகிறது. ஆக ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டுமென்றால் திருவையாறு என்று திருவிழா கோலம் பூண்டிருக்கின்றது. இந்த அருத்துவனான நான், அதாவது அறுவை சிகிச்சை, இன்று நான் பெருமைப்படுகின்றேன். தவிர்த்திரு அடிகளார் அவர்களுக்கும் ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த தமிழ் குடிமகன் அவர்களுக்கும் விருது வழங்குவதில் நான் பெருமைப்படுகின்றேன். தமிழையா கல்விக் கழகம் இதனால் பெருமை கொள்கிறது என்று கூறி அவர்களெல்லாம்.
இங்கே தெலுங்கானா தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் அவருடைய ஆண்டு மலரினை நம்முடைய அடிகளார் அவர்கள் வெளியிடுகிறார்கள். தெலுங்கானா தமிழ்ச்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ராஜகுமார் அவர்கள். ஏற்புரையாக நம்முடைய மெல்போர்ன் தமிழ்ச்சங்கத்தினுடைய மேனாள் தலைவரும் ஆஸ்திரேலியா தொல்காப்பிய மன்றத்தினுடைய தலைவருமாகிய சுந்தரேச நடேச ஐயா அவர்கள் இப்பொழுது நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது வாரந்தோறும் தொல்காப்பிய வகுப்பு நடைபெறுகிறது. அதற்கு காரணம் அவர்தான் என்று சொல்லி அவர்கள் ஏற்புரை சுருக்கமாக வழங்குமாறு ஐயா அவர்கள் வேண்டுகிறேன்.
குருவருளும் திருவருளும் கூடிய இந்த நன்னாளிலே, இந்த புனிதமான நாளிலே தவத்திரு அடிகளாருடைய இந்த பொன்னான கைகளிலே எனக்கு பாராட்டு வழங்கி எனக்கு விருதளிக்கும் இந்த சந்தர்ப்பத்தை நான் எல்லாம் வல்ல இறைவனுக்கு, என்னை பெற்ற தாயோருக்கும், என்னை சான்றோராக்கிய தாய் பெற்றோருக்கும், என் ஆசிரியர்களுக்கும் நன்றி கூறி இத்தகைய ஒரு அருமையான நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பது மகிழ்ச்சி, மிக மகிழ்கிறேன். மயிலை நம்முடைய மணிவிழா காணும் நம்முடைய இந்த சைவத்தையும் தமிழையும் தமிழகத்திலே காத்து வளர்த்து வரும் இந்த விழாவின் நாயகன் அவர்களுக்கு எனது பணிவு கடந்த என்னுடைய பொற்பாதங்களை போற்றி வணங்கி காலத்தின் அருமையை கருதி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு.
அடிகளார் முன்னிலையில் என்னுடைய பேத்தி இனியல்லா அவர்கள் மாதர் பிறை கன்னியான பாடணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நம்முடைய இதில் திருமுறை வகுப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
திருச்சிற்றம்பலம். மாதர் பிறை கன்னியானை மலையான் மகளோடு பாடி போதோடு நீ சுமந்தேத்தி புகுவர் அவர் பின் புகுவேன். யாதும் சுவடுபடாமல் ஐயாறடகின்ற போது காதல் மடப்பிடியோதும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன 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 கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம்.
இருங்க சார் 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 இருங்க சார், அவசரம். ஆ இருக்குது, நிறைய இருக்குது. வா வா.
பேணித் தொழும் அவர் பொன்னுலகு ஆள பிறங்கு அருளால் ஏணிப்படி நெறியிட்டுக் கொடுத்து இமையோர் முடிமேல் மாணிக்கம் ஒத்து மரகதம் போன்று பயிரம் மன்னி ஆணிக் கனகமும் ஒக்கும் ஐயாறன் அடித்தலமே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள். நம்முடைய இந்திய திருநாட்டின் பாரத தேசத்தே இரண்டு அயனங்களாக ஒரு வருடத்தை பிரிக்கப்படுகிறது. அது தட்சிணாயனம், உத்தராயணம் என்று இரண்டு அயனங்கள். நாளை நாள், அதாவது தை மாதம் 1ஆம் தேதி முதல் ஆனி மாதம் இறுதி வரை உத்தராயண புண்ணிய காலம். ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் ஈராக தட்சிணாயன புண்ணிய காலம். ஒரு வருடத்தை இரண்டு அயனங்களாக பிரிப்பது போன்று ஒரு மாதத்தினை இரண்டு பட்சங்களாக பிரிப்பார்கள். அதாவது சுக்லபட்சம், கிருஷ்ணபட்சம் என்று சந்திரன் வளருவதும் சந்திரன் தேய்வதுமாக கொண்டு ஒரு நாளை இரண்டு பொழுதுகளாக பிரிப்பார்கள். அவை பகல் இரவு என்று. பகல் ஆணாகவும் இரவு பெண்ணாகவும் கொண்டாடப்படுகிறது. இதில் மார்கழி திருநாளில் பெண்கள் எல்லாம் நல்ல கணவன் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும், நாட்டில் மழை வளம் பெருக வேண்டும் என்பதற்காகவும் இந்த நோன்பு இருக்கின்ற முறையை நம்முடைய நாட்டிலே திருவெம்பாவை திருப்பாவை விழாவாக கொண்டாடப்படுகிறது. ஔவை கோட்டத்திலே இன்றைய நாள் திருப்பாவை விழா மிக அற்புதமாக நாட்டிய நாடகமாக செய்யப்பட்டது. இந்த பாவை நோன்பிலே ஆண்டாள் நாச்சியார் எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். நெய்யுண்ணோம், பால் உண்ணோம், நாட்காலே நீராடி மையிடோம், பூமுடியோம், செய்யாதன செய்யோம், ஐயமும் பிச்சையும் ஆந்துணையும் கைகாட்டி என்று இப்படியெல்லாம் விரதம் இருக்க வேண்டும் என்று. அப்படி விரதம் இருந்து இந்த நோன்பினை கொண்டாடி போகியல் என்பது நாளை நாள் கொண்டாடப்படுகிறது. போக்கு என்பது பழையன கழிதலும் புதியன புகுதலும் ஆகிய நிகழ்வை கொண்டாடும். வீடுகளை சுத்தம் செய்து, ஏன்னா இந்த பனிக்காலத்தில் பனிக்கு ஆழம் நல்லது என்று ஒரு கவிஞர் சொன்னார். பனிக்காலம் நல்லதுன்னொடனே பனிக்கு ஆழம் நல்லதுன்னார். அதனால் வீடுகளில் இந்த மழை பொய்ந்து பனிக்காலம் வந்து அதனால் வீடுகளில் அசுத்தம் இருக்கும். அவைகளை எதுங்கி அடுத்து இந்த வெயில் காலத்தில் அவைகளுக்கெல்லாம் விடை கொடுப்பதற்காக அதை ஒரு போக்குதல் என்று வைத்தார்கள். இன்னொன்று போகி என்று சொன்னால் இந்திரன். இந்திரன் மழைக்கு அதிபதி. நாம் எல்லாம் உழவர்கள், விவசாயத்தை நம்பி இருக்கின்றவர்கள். விவசாயம் பெருக வேண்டுமேயானால் மழை வளமும் சூரியனும் வெயில் பலமும் வேண்டும் நமக்கு. சூரியனுடைய கதிரை வாங்கிதான் நிலவு இந்த பயிர்களை வளர்க்கிறது. அதனால் அந்த பயிர்களுக்கு சந்திரனுக்கு சஸ்யாதிபதி என்று பெயர். இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கு ஒப்ப இந்த அறுவடை செய்த நெல்லை கொண்டு குத்தி புது பானையில் வைத்து பொங்கலிட்டு சூரிய பகவானுக்கு படைக்கின்றது ஒரு மரபு. அதனால்தான் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்று சிலப்பதிகாரத்திலே காட்டினார். அதன் பிறகு இந்த நம்முடைய விவசாயத்திற்கு உறுதுணையாக இருந்த உழவு தொழிலுக்கு உறுதுணையாக இருந்த முன்னெல்லாம் மாடுகளை கட்டிதான் ஏறு உழுதார்கள். ஆகினால் மாட்டுக்கு மாட்டுப் பொங்கல் என்று வைத்து அதை கொண்டாடினோம். அதன் பிறகு பெரியாரை பேணுதல் என்பதனால் காணும் பொங்கல் என்று அன்றைக்கு வைத்தார்கள். அதில் பெண்கள் எல்லாம் மகிழ்வோடு கோலங்கள் இட்டு தனக்கு தெரிந்த விளையாடுகளை எல்லாம் கும்மி அடித்தல் முதலாகிய விளையாட்டுகளை எல்லாம் அவர்கள் செய்தார்கள். ஆண்கள் எல்லாம் வீர விளையாட்டுகளாக காளை அடக்குதல் முதலிய செய்திருக்கிறார்கள். இது முல்லைப்பாட்டு போன்ற சங்க இலக்கியங்களில் வந்திருக்கிறது. ஒரு சங்க இலக்கிய பாடல்கள் நமக்கு இந்த வீரத்தையும் அதாவது புறமாகவும் வாழ்வியல் நெறியை அகமாகவும் வைத்து அகநானூறு புறநானூறு என்று நம்முடைய இலக்கியங்கள் தமிழருடைய பண்பாட்டை செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த 4 நாட்களும் நம்முடைய தமிழர்கள் பண்பாட்டின் மிக உயர்ந்த விழாவாக கொண்டாடப்படுகின்ற இந்த திருநாளிலே ஔவை கோட்டம் நாங்கள் இந்த தளத்திலிருந்து பணியாற்றிய காலம் முதலாவதாக இந்த ஔவை கோயில் திருக்கோயில் கட்டி மிக அற்புதமான ஒரு குடமுழுக்கு விழாவினை செய்தார்கள். இந்த கலைவேந்தன் அவர்கள், அவரை எப்போதும் விழாவேந்தன் என்று தான் சொல்லுவது. ஒவ்வொரு நாளும் ஏதேனும் ஒரு விழா நடத்தி கொண்டே இருப்பார்கள், சலிக்காமல். நமக்குன்னா ஒரு விழா நடத்தின பிறகு அடுத்து ஒரு விழா எடுக்கிறதுக்கெல்லாம் சலிப்பு வந்துடும், இப்போ பாடாப்படுத்திட்டாங்க. ஆனால் எதற்கும் சலிக்காமல் தொடர்ந்து இந்த விழாக்களை எடுத்து அவரவர்களுக்குரிய தகுதியை அறிந்து பாராட்டுவது என்பது கலைவேந்தனுக்குரிய ஒரு பெரிய ஆற்றல். அந்த ஆற்றலை இறைவன் அவருக்கு நல்ல விதத்தில் அருளியிருக்கிறார்கள். அவருடைய தந்தையார் காலம் தொட்டு ஒரு மாற்றுத்துறையில் இருந்தவர் அவரை ஒரு நெறிப்படுத்தி இந்த துறைக்கு கொண்டு வந்ததிலே தமிழ் பற்றாளராக இருந்த அவரை இந்த சமயப்பற்றுக்கு ஆற்றுப்படுத்திய நெறியிலே நமக்கும் ஒரு பங்கு இருக்கிறது என்ற காரணத்தினால் அவர் வழியிலேயே அவருடைய திருமகனார் முகில்வேந்தனும் இருந்து இன்றைக்கு அரசியல் ரீதியாக இருந்தாலும் கூட தன்னுடைய பொண்ணை அற்புதமாக பாட வைத்து சமய நெறிக்கு வைத்திருக்கிறார். அந்த குடும்பமே அப்படிதான் இவர் சார்ந்திருக்கிற கட்சி குடும்பம். அதே போன்றே இவரும் மாற்று அரசியல் துறையில் இருந்தாலும் கூட அவர்களுடைய பேத்தி, இவருடைய மகள் நல்ல முறையில் திருமறை பாடுவது சிறப்பாக இருக்கிறது. அவர்கள் நடத்துகின்ற கல்வி பணி, நூல் வெளியீட்டு பணி யாரும் செய்யாத, நாங்கள் ஓராண்டு முழுவதும் ஒரு நாளைக்கு ஒரு நூல் வெளியிட்டு 365 நாள் 365 நூல்களை செய்தோம். ஆனால் இவர் எங்களுக்கெல்லாம் அதிகமான நூல் வெளியீட்டு பணியினை கலைவேந்தன் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இவர்களையும் நம்முடைய ஆதீன புலவர் வரிசையில் அடுத்த விருது கொடுப்பதற்கு உரிய நாட்களிலே அவர்களையும் அந்த ஆதீன வரிசையிலே புலவர் வகுப்பில் அவரை சேர்ப்பதற்கு திருவருள் வாய்த்திருக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிற டாக்டர் நரேந்திரன் அவர்கள், டாக்டர்
அந்தமான் ஐயா தமிழரசன், பேராசிரியர் சொர்ணகாலேஸ்வரர் குடும்பத்தில்
தமிழரசன் அவர் ஆசிரியர், சொர்ணகாளீஸ்வரன் அவர் நம்முடைய ஆதீன இதில் பக்தர், அடியவர், நல்ல சிறந்த பேச்சாற்றல் உள்ளவர், திருவையாற்றிலே இருந்து பணியாற்றியவர்கள். அவர் ஒரு முறை சொன்னார், நாங்கள் அந்த காலத்தில் சுந்தரர் ஆற்றிலே பொன்னை போட்டு குளத்திலே, திருவாரூர் குளத்திலே எடுத்தார். நாங்களும் இந்த காலத்திலே ஆற்றிலே போட்டு குளத்திலே எடுக்கிறோம் என்று சொன்னார். எதை என்று சொன்னால், தபாலை நாங்கள் திருவையாற்றிலே போட்டு திருச்சி தெப்ப குளத்தில் எடுக்கிறோம் என்று சொன்னார். அப்படி ஒரு நகைச்சுவையாக பேசுகின்ற ஆற்றல் உடையவர்கள். அவர்களுடைய குடும்பம் சைவ பாரம்பரியமாக இருந்து பணி செய்த குடும்பம். மெர்ஃபோனிலிருந்து வருகை தந்திருக்கின்ற சுந்தரேசனார் அவர்கள், அவர்களுக்கு விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சுந்தரேசன்.
அவர்கள் மேலும் மேலும் இந்த பணிகளை செய்ய வேண்டும் என்பதனால் அதை அவர்களுக்கு கொடுத்து வாழ்த்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு பணிகள், பரதநாட்டியம் அவர்கள் மிக அற்புதமான கலை. இதை வரலாற்று நாடகமாக அவர்கள் இங்கு பதிவு செய்திருப்பது சிறப்புக்குரியது. அவரே இப்பயே சொன்னார், திருப்பாவையை அடுத்த ஆண்டு திருவெம்பாவை செய்ய வேண்டும் என்று. ரெண்டும் நம்முடைய சமயத்தினுடைய கண்கள். ஏற்கனவே பாவை நோன்பு என்று அரசு மூலமாகவே இதை செய்து கொண்டிருந்தார். புத்தன்ராம்பிள்ளை கமிஷனராக இருந்தபோது அது உத்தரவே இருக்கிறது, எல்லா திருக்கோயில்களையும் பாவை நோன்பு விழா கொண்டாடப்பட வேண்டும் என்று. அப்போல்லாம் வீதிகளுக்கு எல்லாம் குழந்தைகள்லாம் பஜனை பாடி வருவார்கள். காரணம், அந்த விடியற்கால பொழுதுல தான் காற்று இருக்கிறது, ஓசோன் காற்று. இங்கே திருவையாற்றிலேயே நிறைய மாணவர்கள் இங்கே அது ஒரு இதுவாக வைத்து நடத்தி கொண்டிருந்தோம். கிட்டத்தட்ட 200 பேர்களுக்கு மேலாக இங்கே வருவார்கள். திருச்சிராப்பள்ளியிலே தான் அதிகமாக 500 பேருக்கு மேலாக நாங்கள் அங்கே இருக்கின்ற போது அதை தொடங்கி அங்கே நடத்தி கொண்டிருந்தோம். இங்கேயும் அதே போன்று அந்த விழா மாணவர்கள் வீதி வலம் வருவது சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. அதை மீண்டும் புதுப்பிக்கின்ற வகையில் இன்றைய நாள் அமைந்தது கொண்டு பாராட்டி கலைவேந்தன் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று திகழ வேண்டும் என்று பிரார்த்தித்து வாழ்த்தி ஆசீர்வதிக்கின்றோம்.
ஆ சேர்ந்து வாங்க, சேர்ந்து வாங்க, சேர்ந்து வாங்க, சேர்ந்து வாங்க. மறைக்காமல் மறைக்காமல் மறைக்காம. இந்த பக்கம் திரும்பி திரும்பி வாங்க. பாப்பா இங்கே பாருமா.
ஐந்தாம் வகுப்பு ஸ்ரீ சாய் ஹரி, லோகித் சாய்.
போட்டியிலே வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு நம்முடைய அடிகளாருடைய அருளாசியோடு அவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. அவர்கள் இப்பொழுது குழு படம் எடுத்துக் கொள்கிறார்கள். வா, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காரு, அவ்வளோதான், போதுமா? அப்படியே விட்டு போதும். சரி, முகம் தெரியலையா? சரி, அப்படியே முட்டி போட சொல்லுவாங்க. அப்படியே இருக்கலாம்ல? அப்படியே போதும். மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்ற இந்த விழாவிலே கலந்து கொண்ட நம்முடைய சைவத்தமிழ் மாமுனியுடைய அந்த தமிழ் பணி சைவப்பணி சிறக்க நம்முடைய அவைக்கோட்டை அறிஞர் பேரவை வாழ்த்துகிறது.
பாப்பா இங்கே பாருமா, பாப்பா இங்கே பாருமா.
ஏன்னா இந்த அறிஞர் பேரவையில் அவருடைய ஒரு முக்கியமான அங்கமாக இருந்து நமக்கெல்லாம் இன்றைக்கு அருளாசி வழங்கியிருக்கிறார்கள். அவருடைய தொண்டுள்ளம் வளர நம்முடைய அவைக்கோட்டை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல இந்த விழாவிலே கலந்து கொண்ட மெல்போர்ன் தமிழ்ச்சங்கத்துடைய தலைவர் சுந்தரேசன் கணேசன் ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே தலைமை தாங்கி மிகச் சிறப்பாக விருதுகளை வழங்கிய டாக்டர் நரேந்திரன் ஐயா அவர்களுக்கும், அதனை போன்று தெலுங்கானா தமிழ்ச்சங்கத்திலிருந்து இந்த ராஜகுமார் அவர்களுக்கும், கோவில்வெண்ணி அஞ்சலையம்மாள் காலனியுடைய தாளாளர் ஐயா டாக்டர் தமிழரசன் ஐயா அவர்களுக்கும், மலர் வழிபாட்டில் மிகச் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த பேராசிரியர் சொர்ணகாளீஸ்வரர் குடும்பத்தினர், வள்ளிநாயகம் முத்துவேல் குடும்பத்தினருக்கும், தனுஷ் அவர்களுக்கும், மற்றும் இங்கே அந்தமான ஐயரசு அவர்களுக்கும், மற்றும் பங்கெடுத்துக் கொண்ட அத்தனை பேருக்கும் ஈவோ கோவிந்தராஜி மற்ற அடிகளார், நம்முடைய தம்புரான் அடிகளெல்லாம் இங்கே வந்திருந்தது எங்களுக்கு பெருமைக்குரியது. ஏன்னா இந்த அவை குடமுழுக்கினை தமிழிலேயே முதல் முதலில் 2003 செய்து கொடுத்தார்கள். அதனை போன்று 2022 திரும்பவும் நாங்கள் தமிழிலே செய்தோம். அதற்கெல்லாம் நம்முடைய அடிகளாருடைய அருளாசி உண்டு, அதன்படி தான் நாங்கள் செய்தோம் என்று சொல்லி அத்தனை பேருக்கும், பங்கெடுத்துக் கொண்ட அத்தனை பேருக்கும், பெற்றோர்களுக்கும், ஆசிரியர்களுக்கும், பள்ளி குழந்தைகளுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி.